அதாவது சினிமாவை வைத்து எடுக்கப்பட்ட படங்கள் வந்து ரொம்ப ஹிட் ஆகலை அப்படின்னு சொல்லுவாங்க. அதை உடைத்த ஒரு சில படங்கள்ல இந்த படமும் ஒன்று. ஏன்னா இந்த படத்துக்குள்ள சினிமா இருக்கும். டைரக்டராக வந்து அஜித்குமார் வந்து நடிச்சிருப்பாரு. அவர் டைரக்ஷனுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்க மாதிரி நடிச்சிருப்பார். ஸோ வந்து ஒரு ஷார்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு காரில் உட்காந்து அவர் அப்படியே தன்னுடைய காதலியை நினைத்து பாடுற மாதிரி தான் அந்த பாட்டு அப்படியே ஃபுல்லாக ஒரு ட்ரீம் சாங்காக போகும். இந்த படத்தில் மொத்தம் எட்டு பாட்டு. அதில் இந்த பாட்டு தான் லென்த்தான பாட்டு, சிக்ஸ் மினிட்ஸ் வரும். வைரமுத்துவோட வரிகளில் சங்கர் மகாதேவனுடைய குரல்ல.
சிக்ஸ் மினிட்ஸ் வந்தாலும் கேட்டுட்டே இருக்கலாம், நல்லா இருக்கும்.
ஆமாம், உண்மை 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 அப்படி ஒரு மெலடி பாடல். இந்த படத்துக்கு பின்னாடி நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் இருக்கு. ராஜு மேனன் தான் இந்த படத்துடைய டைரக்டர். அவர் மிகப்பெரிய கேமராமேன், எல்லாருக்குமே தெரியும். முதல்ல பாம்பே படத்தில் அரவிந்த் சாமிக்கு பதிலாக ராஜு மேனனை தான் வந்து மணிரத்னம் நடிக்க வைக்க ட்ரை பண்ணாரு. அவர் அப்போ வேணான்ட்டாரு. இப்போ கடைசியாக எல்லாரும் கேட்டு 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 வயசாகி விடுதலை டூல கலெக்டராக நடிச்சிருப்பாரு, விடுதலை ஒன்ல கலெக்டராக நடிச்சிருப்பாரு ராஜு மேனன். அவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தை வந்து முதல்ல நைன்டீன் நைன்டி செவனில் மின்சார கனவு படம் எடுத்து அந்த படம் ஹிட்டு. ஆனால் கிராமத்தில் அந்த படம் சரியாக போகலை. ஸோ அடுத்த படம் தானுவோட அவர் சேர்ந்து இந்த படம் பண்ணுறாரு. நைன்டீன் நைன்டி நைனில் ஸ்டார்ட் ஆகி டூ தௌசண்ட் மேல அஞ்சாம் தேதி இந்த படம் ரிலீஸ் ஆச்சு. ஆனால் நிறைய படங்களுக்காக இந்த படம் தள்ளி போயிட்டே இருந்துச்சு. மில்லேனியம் இயரில் வந்த ஒரு படம், கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு வருஷம் ஆச்சு இந்த படம் வந்து. ஸோ இந்த படத்துக்கு வந்து முதல்ல அவர் பேசின ஹீரோ வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா பிரபுதேவா. அஜித் ரோலுக்கு பிரபுதேவா தான் கேட்டார். தானுக்கும் அவருக்கும் சில கமிட்மெண்ட் சரியில்லை, அதனால அவர் பண்ண முடியல. அடுத்து பிரசாந்த் கேட்டார். பிரசாந்த் என்ன சொல்லிட்டாரு, நான் வந்து ஐஸ்வர்யா ராய்க்கு ஜோடியா கேரக்டர் வேணா நடிப்பேன், தபுக்கு ஜோடியா நான் நடிக்க மாட்டேன் அப்படின்ட்டாரு. ஏன்னா அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யா ராயும் பிரசாந்தும் ஜீன்ஸ்ல நடிச்சிருந்தாங்க.
இதுதான் தவறான செயல்.
ஆமா, ஸோ அவர் அந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிட்டாரு. கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து அஜித்கிட்ட போய் கதை சொல்றாரு. அஜித் ஓகே சொல்றாரு. அஜித்தை ஒரு கேரக்டருக்கு ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க.